Good morning, good morning friends. இன்றைக்கி நான் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒன்று தொட்டியில் வளர்க்குறேங்க. அதை பற்றி பார்க்கலாம். நான் வந்து ஒரு அமைச்சூர் கார்டனர் தாங்க. ஒன்றும் தெரியாது, பட் trial அண்ட் எரரில் தான் நான் பார்த்துட்ருக்கேன். ஸோ நர்சரியும் ரன் பண்ணுறேன். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பற்றி வீடியோ உங்களுக்கு பின்னாடி வரும். இது வந்து நான் வீட்டு தோட்டத்தில் இருக்கிறத மட்டும் இப்போ வீடியோ போடுறேன். நம்ம நர்சரி இது வந்து ஒரு ஆள் வச்சு தான் பார்க்குறேன். அதனால் அதோட வீடியோஸ் எனக்கு போட முடியல. இது வந்து வெங்காயத்தாள் வந்து சின்ன வெங்காயம் நான் ஒரு நாலஞ்சு வச்சுருந்தேங்க. அது சரி எல்லாம் மொத்தமாக இருக்குது, வளர்ந்து வருதுன்னு சொல்லிட்டு அதை வேறு ஒரு தொட்டியில் மாற்றினேன். அதெல்லாம் செத்து போச்சு. ஸோ இது தனியாக, இது இதில் தனியாக ஒரு தொட்டியில் வச்சது, இது மட்டும் கொஞ்சம் வளருது. So keep trying. நம்மளோட முன்னோர்கள்லாம் விவசாயிகளாக தான் இருந்தாங்க. நம்மளை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும்னு சொல்லிட்டு படிக்க வச்சு வேலைக்கு அனுப்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு தெரியாமலே போயிடுச்சு விவசாயம் பற்றி. ஆனால் இப்போது எனக்கு வந்து கொஞ்சம் அது நம்ம ரத்தத்திலே இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, அந்த விவசாயம் பண்ணுறது பற்றி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. எனக்கு பெரிய ஏக்கர்ல எல்லாம் பண்ணணும்னு ஆசை இருக்குது. கடவுள் தான் அதுக்கு வரம் தரணும். Thanks for வாட்சிங்.